Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி வந்து லன்ச் ரெசிபி என்னென்னா, பெருசாக எதுவும் கிடையாது. ரைஸ் வச்சுட்டேன். புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு தொகையல் வைக்க போகிறேன். அவ்வளோதான். ரைஸ் கூட நாங்கள் அதையே வந்து தொட்டு சாப்பிட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகணும். சூடாகினோடனே கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டே வருது. இந்த சமயத்தில் வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வேணுமோ அத்தனை சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பருப்பு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி தொகையலுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அரைக்கும் போது இதை சேர்த்து வந்து நான் அரைச்சிடுவேன். அவ்வளோதான். இந்த புதினா கொத்தமல்லி வந்து வதங்கினது போதும். நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த வதக்கணுள்ள புதினா கொத்தமல்லிலாம் அதெல்லாம் சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நான் வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். புளி தண்ணியும் நான் இதில் ஊற்றிட்டேன். இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ வந்து தாளித்து கொட்டிடுவோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன கடாயில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்பு கரண்டியில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். லைட்டாக வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த தாளிப்பை வந்து கொட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கொத்தமல்லி புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாடோடும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, have a healthy life.